உலக அளவில் உள்ள பிரச்சனைகளில் ஒன்று மின்சார தட்டுப்பாடு. மரபுசாரா எரிசக்திக்கு வளர்ந்த நாடுகள் வரவேற்பு கொடுப்பதால் அந்த முறையில் சூரிய ஒளி, காற்று, கடல் அலை ஆகியவற்றிலிருந்து மின்சாரம் தயாரிக்கும் பணிகள் சில நாடுகளில் நடைபெற்றும் வருகின்றன. ஆனால் இந்த முறையில் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய ஆகும் செலவு மிக மிக அதிகம். எனவே வளரும் நாடுகளில் இந்த முறைக்கு பெரிய வரவேற்பு இல்லை. அதற்கு மாற்றாக இந்த நாடுகள் அணுசக்தி மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. ஆனால் அணுசக்தியில் ஆபத்துகள் அதிகம் என்பதை பல நிகழ்வுகள் நமக்கு பாடமாக தந்துவிட்டு சென்றுள்ளன. எனவே இன்னும் ஏதாவது புதிய மாற்று வழி தேவைப்படுகிறது. அப்படி ஒரு மாற்று தொழில்நுட்பத்திற்கு வழிவகுத்திருக்கிறது ஜப்பான். ஜப்பான் விஞ்ஞானிகள் பூமிக்கு தேவையான மின்சாரத்தை நிலவிலிருந்து கொண்டு வர முடியுமா என்ற ஆய்வில் இறங்கியிருக்கிறார்கள். அந்நாட்டில் புகழ்பெற்ற நிறுவனம் இது தொடர்பாக ஒரு மாதிரி திட்டத்தை தயாரித்து வெளியிட்டிருக்கிறது. நிலவின் மீது கணிசமான அளவு சூரிய ஒளி விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூரிய ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்க முடியும். பின்னர் அதை பூமிக்கு அனுப்பவும் முடியும். இந்த முறையில் பதிமூன்றாயிரம் டெராவாட் மின்சாரத்தை தொடர்ந்து தயாரித்து பூமிக்கு அனுப்ப முடியும். இதன் மூலம் பூமியின் மின்சார தேவை முழுமையாக நீங்கும். நிலவில் மின்சாரம் தயாரிக்கும் பணி மற்றும் அந்த மின்சாரத்தை பூமிக்கு அனுப்பும் பணி ஆகியவற்றில் ரோபோ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவது பெரிய வெற்றியை தரும். இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் செலவுகளை குறைக்கவும் முடியும் என்பது அந்த நிறுவனத்தின் திட்டம். ரோபோ தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இந்த முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்று நம்புகிறது இந்நிறுவனம். பல நாடுகளும் விண்வெளி ஆய்வுகளில் இறங்கி இருப்பதால் இந்த நாடுகளெல்லாம் சேர்ந்து இத்திட்டத்தை விரிவுபடுத்த முடியும் என்று அடித்து கூறுகிறார்கள் விஞ்ஞானிகள்.